ரெண்டு பேருக்கும். சவுண்டே காணல. ஆ thank you கேக்குது. Right okay. அப்ப காலமையில இருந்து கொஞ்சம் கஷ்டப்படுத்திட்டாங்களா? ஒரு முறை தான் என்ன ஒரு சரி ஒரு வாட்டி தான். அதனால கொஞ்சம் கஷ்டப்பட்டு நாளைக்கு போட்டோகிராஃபர்லாம் அவ்வளோ சொல்லியிருப்பாரு. ஐயர்லாம் நடத்துகிற கல்யாணம் இப்போ இவங்க தான் நடத்துறான். ஏன்னா அப்படிதான் அவங்களுக்கு தான் தெரியும். இப்போ நான் அன்னைக்கெல்லாம் நேற்று ஒரு கல்யாணத்துக்கு போயிருந்தேன், கேட்குறாங்க அடுத்த கட்ட என்ன செய்யறேன்னு இவங்க தான் இருக்கிறாங்க, ஐயர் கேட்கல. சரி அப்படியே மாறி போச்சு. ரைட், ரெண்டு பேரும் அழகான ஜோடி. இந்த உடுப்பு செலக்ட்லாம் யார் செலக்ட் பண்ண இந்த கலர்ஸ்? ஓ அவங்க தானா? அங்கேயும் நீங்கள் தானா? இங்கேயும் அங்கே தான். ஒன்றும் பண்ண முடியாது, கேர்ள்ஸ் மட்டும் தான் எல்லாம் செலக்ட் பண்ணுறாங்க. ஏன் பாய்ஸுக்கு கொடுக்க மாட்டீங்களா அந்த ரைட்ஸ்? எல்லாம் அழகு உங்களுக்கு தான் தெரியுமா? அப்படியா? அண்ணாட பேர் என்ன?
Dushyant.
Dushyanthan. Very good. அதான் நான் துஷின்னு தான் உங்களை ஷோட்டாக கூப்பிடுவாங்க. அப்படியா?
Dushyant.
Okay. உங்களோட பேர் என்னது? ஆனால் உங்களை தாரு தாருன்னு தான் செல்லம் கூப்பிடுவாங்க. அப்படியா? அப்படியா? சரி ஓகே. அந்த செல்ல பரிசு தான் எல்லாம் சொல்ல சொன்னாங்க. சில மாற்றங்கள் மட்டும்தான் வாழ்க்கையில எங்களை வெற்றி நோக்கி கொண்டு செல்லும். அதில் முக்கியமானது கல்யாணம். சரியா? பொடியன்ற வாழ்க்கை க்ளோஸ். அது அப்புறம் என்ன, அது அப்புறம் என்ன நடக்கிறேன் அப்படிதான். அது அப்புறம் கிடைக்கக்கூடிய எல்லாம் வெற்றி தான். சரியா? அது மாதிரி கேர்ள்ன்ற வாழ்க்கை அப்போ தான் ஆரம்பிக்கும். ஹாப்பியாக இருந்திருக்கும், ஜாலியாக இருந்திருக்கும். அம்மா சமைச்சு தானே அம்மா சமைச்சிருந்துருப்பா. இனிமேல் நீங்கள் சமைக்கணும். எங்களை அனுப்பினது என்னன்னு சொன்னால் கொஞ்சம் சிரிக்க பண்ணுங்க. ஏன்னா அந்த ரெஜிஸ்டர் எழுதுருவாலாம் வந்து இப்படி உருண்டை இருப்பா, சொல்லுங்க சொல்லுங்க, கொஞ்சம் சீரியஸாக இருப்பா. அப்படித்தானே? என்ன கல்யாணம் விளையாட்டு இல்லையோ. அப்போ நாங்கள் போனால் கொஞ்சம் ஜாலியாக காய்ச்சி இருந்தா ஆனால் சிரிப்பு இப்போ தான் பார்க்குறோம். அவ்வளோ நான் பார்த்தேன், சிரிப்பே காணல. ரெண்டு பேருக்கு கொடுக்க போறீங்க. சரி, முட்டுக்கால இருந்து ப்ரொபோஸ் பண்ணுவீங்க. அவ்வளோ சரி செய்யுங்க. ரைட், சரி ஓகே. ரெண்டு பேருமே வாங்கிருங்க. ரைட், ஒரு அழகான பூங்கொத்து. சரியா? ஓகே. அது வந்து ஃபுல்லாவே ரோஸ். ஏனண்டா அக்கா வந்து ரோஸில் எவ்வளோ பிரியமாம். என்ன கடத்தில் போட்ட மாலையும் ரோஸ் தானே? என்னக்கா அதுவும் நீங்களா சூஸ் பண்ணீங்க? இல்லை அது தப்பு கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு தான் டேஸ்ட் தெரியும். பெடிகளுக்கு இதில் பெருசாக அக்கறை இருக்குது. ஏன்னா அப்படித்தானே, எதுனாலும் ஓகேடா அந்த மாதிரி தான் அவங்க வாழ்க்கை இருக்கும். சரி ஓகே. இப்போ ஓகே பிடிச்சிருக்கா? ரைட். இந்த பூக்கள் எல்லாமே அக்கா தான். சரியா? அதான் பாருங்க எவ்வளோ ஜொலிப்பா அப்படி அழகா இருக்குன்னு. எனக்கா அழகா இருக்குல்ல? சரி ஓகே. என்ன லவ் மேரேஜா இல்லை அரேஞ்ச் மேரேஜா? என்ன மாதிரி நடக்குது? அரேஞ்ச் மேரேஜா? எவ்வளோ காலம் அரேஞ்ச் பண்ணி? ரெண்டு வருஷம். ரெண்டு வருஷம் நீங்கள் லவ் பண்ணவே இல்லை. ஆறு நம்ம சொல்றீங்க.
இருக்கலாம்.
ஆ விளங்க இல்லை. ஆறு போய் காட்டுறீங்க. ரெண்டு வருஷமா ஒரே ஃபோனில் வீடியோ காலில் காய்ச்சி போட்டு. சரி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் கண்ணன் ராதா வந்திருக்கணும். சரி ஓகே. அப்போ கண்ணன் ராதா சேர்ந்து வந்திருக்கணும். என்னடாவே எப்பயும் இணைபிரியாத காதல் ஜோடி. சரியா? ஆனா அண்ணன் கண்ணன் மாதிரி இருக்கக்கூடாது, ராமன் மாதிரி இருக்கணும். என்ன கண்ணன் குலப்படி ஓமல. சரியா அக்காஜி? அப்படித்தானே? ஓ சரி. அப்ப கண்ணன் மாலையெல்லாம் போட்டு அழகா உங்களை மாதிரியே வந்திருக்காங்க. அட் the same time பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்க தனியாக வராம கொஞ்சம் காசு கொண்டு வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட எவ்வளவு காசு கொண்டு வந்துருக்கீங்க? சரியா சொல்றாங்களோ அந்த பரிசு போச்சிருமா? ரெண்டு பேர்லாம் சொல்லுங்க. சரியான பரிசு யாருக்கோ அது அவங்களுக்கு தான் போகும்.
ஆ அக்கா சொல்லுங்க.
ஒன் லேக்.
ஆ ஒன் லேக் வரும். கிட்டத்தட்ட சரிதான். நீங்க ஒரு லட்சம், நீங்க ஒரு லட்சம், மொத்தமாக டூ லேக்ஸ் இருக்கு. அதனால ரெண்டு பேரும் ஒண்ணு தானே. அப்ப நீங்க ஒண்ணு சொன்னீங்க, அது அதுலயும் பாத்தீங்களா விட்டு கொடுக்காம ஆளுக்கு போவா சொல்றீங்க. முக்கு பிள்ளை என்ன மாப்பிள்ளை ஒன்று வேணுங்க, உங்களை ஒன்று வேணுங்க. ஓகே, யாரு மோஸ்ட் மாத்துறது தம்பி? பாத்தீங்களா, அவங்களுக்கு தான் தெரியும். ஓகே, அப்படிங்க பாருங்க. என்ன மிக்கி இது என்ன போஸ்ட் பிள்ளைங்க இல்லை பாத்தீங்களா? இப்ப மாலைகள் அதிகமா சேர சேர அளவு கூடுதுன்னு அப்படித்தானே? சரி, ஓகே. இந்த மாலையோட சேர்த்து பாத்தீங்கன்னு சொன்னால் இன்னும் கிடக்கு பரிசு. சரி, அது தர்றதுக்கு முன்னாடி அது லாஸ்டா கொடுப்போம். தர்றதுக்கு முன்னாடி சொல்லணும் யாரு கொடுத்தன்றது.
எங்கே இருந்து?
எங்க இருந்து வந்துச்சா? வெளியே இருந்து.
இந்த
சீல தான் உங்க நாட்டின பேர்.
கனடா.
ஏன் கனடா மட்டும்தான் வருமா? சிலோனுக்கு சீனா ஸ்டார்ட் பண்ணுதுடா.
அது
ஸ்ரீலங்கா வரும். சிலோன் சீலா ஸ்டார்ட் பண்ணுது.
ரெண்டு பேர் இருக்காங்க.
என்னங்க
ரெண்டு பேர் இருக்காங்க. ஒரு ஆள் சூஸ் பண்ணுறது.
ரெண்டு பேர் இருக்காங்க, ஒரு ஆளை சாய்ஸ் பண்றீங்க. சொல்லுங்க யாருன்னு.
எனக்கு ஃபர்ஸ்ட்டு கங்கா மருமகள், அக்கா மகள்.
அதான் இது அக்காட மகள், மருமகள். ஆ அடுத்தது
அடுத்தது சந்திரிகா தங்கச்சி.
தங்கச்சி இருக்காங்க. என்ன பேர்?
சந்திரிகா.
சந்திரிகா பண்டாரநாயக.
சந்திரிகா.
நான் பயந்துட்டேன், அவங்க தங்கச்சி அப்படி அவங்க கொடுத்து பண்றீங்க. வேற இவ்வளோ தான் சாய்ஸ் அவங்களோட.
இருக்காங்க.
இவங்க தான் சொன்னாங்களா, ஏ தம்பிடா வருண்டா என் பேரை சொல்லிடுறா மரியாதை அப்படி சொன்னாங்களா?
இல்லை இல்லை, அப்படி சொல்லல.
அப்படியா? ஆனால் கொடுத்தவங்க அவங்க கிடையாது.
அவங்க இல்லையா?
ஸோ சேட். வந்தது அக்கா சைடில். அக்காச்சி நீங்க தான் கதைக்கணும். மாப்பிள்ளைய மாடி விட்டு ஆசை கணிக்கிறாவா? நீங்க சொல்லணும் யார் கொடுத்தது? கதைக்க மாட்டீங்களோ? வாழ்க்கை ஃபுல்லாக கதை காட்டி மாப்பிள்ளைக்கு ஹாப்பி. ஏன்னா மாப்பிள்ளை ஓ சண்டை வராது, பிரச்சனை வராது. யாரா காட்சி தெரியல. சரி, என்னன்னா மாப்பிள்ளை சைட் தான் ஆக்கள். ஆனா அவங்களுக்கு மாப்பிள்ளை மட்டும் உங்களை தான் பிடிச்சி போச்சான். ஏன்னா நீங்க ரெண்டு பேரும் கல்யாணம் கட்டினா அப்புறம் என்ன பிரிச்சு பார்க்கல இல்ல, அதனால உங்களுக்கு தான் கொடுக்க சொன்னாங்க முழு பரிசு. சரி, என்னவா இருக்கும்னு கெஸ் பண்ணிடலாம் உங்களால. உங்களை தான் சொல்லுங்க.
சரி.
தெரியலையா? என்னக்கா மக்கா ஆர்எஸ் மக்கன்றீங்க என்னையா? அதுக்குள்ள உள்ளது மக்கன்றீங்களா? சரி, உடைச்சு பாரு.
என்னக்கா மக்கா. ஆனா இன்னொரு சோ சேர விஷயம்னு சொன்னா அது வந்து சுடுதண்ணி ஊத்துனா தான் வெளியே வரும் அந்த போட்டு. அதனால நீங்க வீட்டை கொண்டு போய் ஆறுல தான் பார்க்கணும். நான் கேட்டேன் ரெண்டு கப் கொடுக்கலாம் தானே. இல்லை அவங்க வந்துட்டு ஈர் உயிர் ஓர் உயிர் ஆயிடுச்சு, அதனால நீ சாப்பாட்டு கோப்பையும் ஒன்று தான், தேத்தனி கோப்பையும் ஒன்று தான்ட்டான். மக் பிடிச்சிருக்கா?
ஓ
அழகா இருக்கேனே. அது கருப்பு கலர் தானே. ஆனால் அதில் ஊற்றுனா கொஞ்சம் கலர்ஃபுல்லான ஃபோட்டோஸ் வரும் உங்களோட தான். சரி, அது கீழே விஷ் பண்ண அவங்கள பேரும் இருக்கு. நீங்கள் போய் வீட்டு ஆறுதலாக பாருங்க. லாஸ்ட்டாக ஒரு ஃப்ரேம் இருக்கு. அதுக்கு முதல் லாஸ்ட்டாக ஒரு சான்ஸ் தரேன்னு ஆறுன்னு சொல்லிருங்க.
ஹாட் வாட்டர் கொண்டு தான் ஊற்றிருக்கிறாங்க.
என்னென்னா
ஹாட் வாட்டர் கொண்டு தான் ஊற்றிருக்கிறாங்க.
ஹாட் வாட்டரா? இப்போ யார்ட்டையும் கொதிக்கும் பாருங்க.
இல்லை, நோ ப்ராப்ளம்.
உங்களுக்கு கொதிக்கிறதாவது இல்லைண்ணே, கொஞ்சம் கூலாக இருக்குண்ணே.
வேண்டாம் வேண்டாம்.
இல்லை நாங்கள் சொன்னோம், அதுவும் அது சுவாரஸ்யமாக இருக்கும், கொண்டே கொடுங்க, வீட்டே கொண்டே பார்க்கணும்.
ரெண்டு ஒரு ஆள் தான், ஒரு ஆள் தான்.
ரெண்டுல
ரெண்டு பேரும் கேள்வியா ஒரு ஆள் தான்.
சரி, அந்த ஃப்ரேமை கொடுத்துருங்க. ஏன்னா ரொம்ப நேரம் மெனக்கெடுத்தக்கூடாது. ஏன்னா அவங்களே டக்குன்னு முடிச்சுட்டு எப்படா போகுன்னு இருக்கும். அப்படித்தானேண்ணா?
அப்புறம் கங்கா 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 தான் அனுப்பிட்டாங்க.
ஆ ஏ ஆறாப்பா அது ரெண்டு மடிவானா கிடக்கு. எல்லாரும் ஸ்கேன் பண்றாரு, யார் கொடுத்துருப்பாங்க அப்படிதான் ஸ்கேன் பண்றீங்க. சரி, best wishes for the lovely couple சரியா என்று சொல்லி வாழ்த்துக்கள் போட்டு உங்களுடைய பேரெல்லாம் போடப்பட்டு கீழே அக்கா தான் கையில் வச்சுக்கா மறைச்சு கொண்டு யார் கொடுத்துன்றது பாருங்க. ஆ விஷ் பை தங்கச்சி ஃபேமிலி அண்ட் மருமகள் ஃபேமிலி. அப்ப ரெண்டு பேரும் சேர்ந்து கொடுத்துருக்காங்க.
ரெண்டு அதான் ரெண்டு.
நீங்க எப்படி ரெண்டு பேரும் ஒண்ணா இருக்கீங்களோ அதே மாதிரி அவங்களும் ஒன்னாயிட்டாங்க. சரியா?
ஓகே,
அப்ப அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இந்த மாதிரி யோசிச்சு சர்ப்ரைஸ் பண்ணியிருக்காங்க. பிரேமெல்லாம் பிடிச்சிருக்கா?
சூப்பர்.
ஆ பார்த்து எல்லாம் வரைஞ்சது இல்லை உங்களை மாதிரி உங்களை மாதிரியே இருக்கா?
ஏன்
ஆ
ஹண்ட்ரட் பர்சன்ட் பியூட்டிஃபுல்.
அழகா இருக்கா? ஆ சரி, யார் வடிவாக்க மாப்பிள்ளை பொம்பளையோ யார் தான் தானோ? நல்ல விஷயம். தங்களை தாங்களே விட்டு கொடுக்காதாகலாம் உங்களை யார்கிட்டையும் விட்டு கொடுக்க மாட்டான். சரியா? மிக்கி சொல்லுது நீங்க அழகா. மாப்பிள்ளை எப்பயும் பொடியில எப்பயும் மடிதாடா, யாரும் வர்ணிக்கிறது கிடையாது, அவ்வளோதான். ஃப்ளவர் பொக்கே கொடுத்தோம் இல்லையா? இந்த ஃப்ளவர் பொக்கையும் இந்த மேஜிக் கப்பும் கொடுத்தது வேறு ஆள். மிச்சம்லாம் பண்ணது உங்களோட மருமகள் தங்கச்சியாக்கள். ஆமாம், ஆ இன்னொரு ஆள் பண்ணாங்க.
அப்படியா? என்ன பரவாயில்ல.
ம்
ஹார்ட் ஹார்ட்டாக இருக்கு. யாரும் தெரியல.
இன்னொரு ஆள் அவங்களும் கிட்டத்தட்ட உங்களுக்கு ரிலேஷன் தான். முதல் எழுத்து வந்து சேனால துவங்குது, தா ஆங்கிலத்தை சொல்ல போனால் எஸ்ல துவங்குது. அக்கா வந்துட்டு திருமணம் பண்றதுக்கு முன்னாடி உங்களை எப்படி கூப்பிடுவாங்க? இல்லை ஒரு பெண் வந்து திருமணம் பண்றதுக்கு முன்னாடி எப்படி கூப்பிடுவாங்க? யாருக்கா சொல்லுங்க. கல்யாணம் முடிச்சா பிறகு அவங்களுக்கு முன்னுக்கு ஒன்று போடுவாங்க, திருமதி அந்த மாதிரி இல்லையா? கல்யாணம் முடிக்கிறதுக்கு முன்னாடி எப்படி கூப்பிடுவாங்க? ஆ
ஓ சரி அக்கா. ஓ Thank you Selvi அக்கா.
சரி, அப்ப யார் கொடுத்தது?
செல்வி அக்கா.
செல்வி அக்கா. சரி, அவங்க தான் அப்ப சேர்ந்து கொடுத்துட்டாங்க.
Thank you so much.
அப்படியே ஒரு ஃப்ளவர் ஓகே கொடுத்து, சரியா, அப்படியே அந்த மேஜிக் அப்ப அவங்க தான் சொன்னது, வீட்டை கொண்டு ஊத்தி பார்க்கணும் கொடுத்துரு அப்படின்னு.
Thank you thank you
சரி, அப்ப அவங்களும் வாழ்த்துக்கள் சொல்ல சொன்னாங்க. இப்ப என்னன்னு சொன்னால் மருமகள் தங்கச்சி எல்லாருமே இந்த இடத்துல தாங்கள் இல்லைன்னு சொல்லி மிஸ் பண்ணினாங்க. ஏனென்றால் முக்கியமான தருணங்கள் இல்லையா, அது வந்து மறுபடியும் அமைய போறது கிடையாது. இந்த தருணங்கள்ல உண்மையான அன்பு உறவுகள் வந்து பக்கம் இல்லாட்டி ரொம்ப கவலைப்படுவாங்க. நான் எல்லாம் அப்ப சண்டே போட்டிருக்கேன், எங்க அக்கா கல்யாணத்துக்குலாம் நான் இல்லை, ஸ்கூல் எக்ஸாம் போயிட்டேன், திருப்பி கட்டு தாலி இருந்தான் அந்த மாதிரி நடந்திருக்கு. அது வந்து அந்த ஃபீலிங்ஸ் அவங்களுக்கு தான் புரியும். சரியா, அதனால ரொம்ப மிஸ் பண்றாங்க. தாங்கள் இல்லைன்னா கூட பரவாயில்லை, தங்களோட சார்பாக பரிசுகள் போய் சேரணும், அவர்கள் நிறைய வாழ்த்துக்கள் போய் சேரணும் அப்படின்னு சொல்லி நிறைய சொல்லி அனுப்பினாங்க. சரியா, அதனால நாங்க வந்திருக்கோம். சரி, அப்ப பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ வேண்டும் நாங்கள் வாழ்த்துறோம். எல்லா செல்வங்களும் பெருகட்டும். பதினாறுனா பதினாறு பிள்ளைகள் போடுற இல்லை பிள்ளையா, என்ன ஐடியா இருக்கோ? சரியா, நாம் இருவர் நமக்கு இருவர் ஆயிடுச்சு இப்போ, அப்படித்தானே எல்லாம்? ஏன்னா அப்படித்தானே. சரியாக்கா, அந்த பதினாறு செல்வங்கள்ல நாங்கள் அங்காள பக்கம் வந்தா எங்களுக்கு அதை தாங்கும், தெரியுங்களா? அல்ல நீ தான் அன்னைக்கு என்ன கலாச்சது வாடா அந்த மாதிரி அக்காச்சி அப்படியா? சரி, ஓகே. இந்த புன்னகை எப்பயும் இருக்கட்டும் வாழ்க்கையில, எப்பயுமே மகிழ்ச்சியா இருக்கணும். சண்டைக்கு நல்லா பிடிக்கும், அப்பதான் குடும்ப வாழ்க்கை இல்லற வாழ்க்கை சிறப்பா இருக்கும். சண்டை பிடிச்சா தான் அன்பு கூடும். அப்படியே அன்பா இருந்து பொய்யா நடிக்கக்கூடாது. சரியா? இடைக்கிடையே சண்டையை முடிச்சு மூஞ்செல்லாம் காயம் வரணுமா என்னக்கா? அக்கா பாக்குறப்ப தான் அப்படித்தான் கிடக்கு, இப்படியே இப்படி தான் கிடக்கு. சரி, வாழ்த்துக்கள் பிரதர். என்ன சொல்ல போறீங்க எல்லாருக்கும் சேர்த்து?
thank you so much. Thank you.
Okay, தனியாக கேட்போம். உங்களோட மருமகள் தங்கச்சிக்கு என்ன சொல்ல போறீங்க?
Okay Ganga, thank you so much.
ம், எதிர்பார்த்தீங்களா?
இல்லை,
எதிர்பார்க்கல என்ன? சரி, ஓகே. சில விஷயங்கள் மாறாது இல்லையா? சில விஷயங்கள் நடந்ததை யோசிச்சு சில பேர் ஒண்ணுமே செய்யாம இருக்கக்கூடிய யோசிக்க கூடும். ஆனால் தருணத்தையும் திருப்பி நாங்கள் எடுக்கலாம். அதனால சில விஷயங்கள் செஞ்சுதான் ஆகணும், வேற வழி கிடையாது. சரி, அப்ப அக்காக்கு செல்வி அக்கா.
விஜயகாக்கு thank you so much விஜயக்கா. Thank Chandrika, thank you so much.
சரி, ஓகே. சரி, ஓகே. லவ்லி கப்பல் உண்மையா பார்த்த மாட்டோம், அதில் போட்டது போய் கிடையாது. உண்மையா அழகான ஜோடி. சரியா, நான் வீட்டை போய் சுத்தி போட போறேன்.
Thank you.
சரி, என்ன என்ன கல்லாம் நிக்குது ஃபுல்லா அப்படி. ரைட், வாழ்த்துக்கள் பிரதர். லாஸ்டா ஒரு பாட்டு மட்டும் பாடிடு உங்களுக்காக, விஸ்வஸ் பாட்டு தான். சரியா, அது நான் என் சார்பாகவும் எங்களுடைய குழு சார்பாக பாடிட்டு போயிடுறோம். நாங்கள் TND surprise delivery happy தானே?
Happy.